எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் மற்றுமொரு கருப்பு நாள் போராட்டம் செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை அன்று நாடு தழுவிய ரீதியில் நடைபெறுகிறது. பிரான்சில் ஜோர்னே நுவார் கருப்பு நாள் தொழிற்சங்க போராட்டத்தினால் போக்குவரத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. செப்டம்பர் பதினெட்டு நாளில் எஸ்என்சிஎஃப் தேசிய தொடருந்து ஏராத்தேபி Paris போக்குவரத்து சேவைகள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளன. பிரான்சில் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி விவசாயிகள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். France வேலைநிறுத்த போராட்டத்தில் எட்டு லட்சம் வரையிலான மக்கள் நாடு முழுவதும் போராட்டத்தில் பங்கேற்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டில் நடைபெறும் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான கிளர்ச்சியாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று Paris போலீஸ் ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரெஞ்சு போலீசாரின் புதிய யுத்த தயாரிப்பு சொந்த என்ற பீதியூட்டும் கவச வாகனங்கள் செப்டம்பர் பதினெட்டு போராட்ட களத்தில் பாதுகாப்பு பணிக்காக நிறுத்தப்படுகின்றன.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சில் போராட்டம் என்பது வெறும் எதிர்ப்பு நிகழ்வு அல்ல, அது ஒரு கலாசார உரிமை. அரசின் கொள்கைகளுடன் உடன்படவில்லை என்றால் மக்கள் வீதிகளில் இறங்கி போராடுவதும் வேலைநிறுத்தம் செய்வதும் அவர்களின் வரலாற்றில் ஆழமாக பதிந்த ஒன்று. பிரான்சில் மற்றொரு கருப்பு நாள் போராட்டம் செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை நாடு தழுவிய ரீதியில் நடைபெறுகிறது. France நாடு செப்டம்பர் பத்து போன்று மாபெரும் முடக்கத்தை சந்தித்துள்ளது. பிரான்சின் முக்கிய தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தன. இந்த போராட்டத்தால் போக்குவரத்துக்கள், பாடசாலைகள், மருத்துவமனைகள், மருந்தகங்கள், கலை அரங்கங்கள் என நாட்டின் அன்றாட இயக்கம் ஸ்தம்பிக்கிறது. இந்த போராட்டம் பிரான்சின் இன்றைய அரசின் கொள்கைகளுக்கு எதிரான மக்களின் ஒருமித்த குரலாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் இந்த போராட்டத்தின் மையப்புள்ளியாக விளங்குகிறது. நாட்டின் நிதி பற்றாக்குறையை குறைக்க சுமார் நாற்பத்தி நான்கு பில்லியன் யூரோவை சேமிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஆனால் இந்த சேமிப்பு திட்டங்கள் சாதாரண மக்களின் வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் வகையில் இருப்பதாக தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த வரவு செலவு திட்டத்தை மனிதாபிமானமற்ற கொடூர திட்டம் என்று வர்ணிக்கும் தொழிற்சங்கங்கள் அரசின் சிக்கன நடவடிக்கைகள் பெரும் நிறுவனங்களுக்கு சாதகமாகவும் தொழிலாளர்கள், ஓய்வூதியக்காரர்கள், ஏழைகளுக்கு எதிராகவும் இருப்பதாக கூறுகின்றன. பணவீக்கம் விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துள்ள நிலையில் மக்களின் வாங்கும் சக்தி குறைந்துவிட்டது. இதற்கு ஈடுகொடுக்கும் வகையில் அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஊதியத்தை உயர்த்த வேண்டும். சேமிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தற்போது உள்ள இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்ய அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது. இது தொழிலாளர்களின் உரிமை பறிப்பு என தொழிற்சங்கங்கள் கொந்தளிக்கின்றன. புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு இந்த விடுமுறை நாட்கள் இரண்டையும் ரத்து செய்வதை நிறுத்தி வைத்துள்ளார். ஓய்வூதிய தொகையை முடக்குவது, மருத்துவ செலவுக்கான தள்ளுபடியை குறைப்பது, மருந்துகளுக்கான கட்டணத்தை உயர்த்துவது போன்ற திட்டங்களை கைவிட வேண்டும். கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற பொது சேவை துறைகளில் ஆட்குறைப்பு செய்வதையும் நிதியை குறைப்பதையும் நிறுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
ஆசிரியர்கள் பற்றாக்குறை மற்றும் மோசமான பணிச்சூழலை கண்டித்தும் கல்வித்துறையினர் போராட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். பெரும் செல்வந்தர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு அதிக வரி விதித்து அதன் மூலம் சமூக நல திட்டங்களுக்கும் சுற்றுச்சூழலில் மாற்றத்திற்கும் பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் ஜூர்னே நுவார் கருப்பு நாள் தொழிற்சங்க போராட்டம் செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தினால் போக்குவரத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. தொடருந்துகள், எஸ்என்சிஎஃப், ஏராத்தெப்பே Paris போக்குவரத்து சேவைகள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளன. தேஜேவே, தேர், யூரோஸ்டா, பாரிஸின் ஏரையார் மெட்ரோ சேவைகள் எழுபத்தி ரெண்டு வீதம் வரை பாதிப்படைந்துள்ளன. டாக்ஸி வாடகைக்கார் ஓட்டுநர்கள் புளோக்கோன் டூ அனைத்தையும் முடக்கும் இயக்கத்தினர் பாரிஸின் பெரிஃபெரிக் சுற்றுவட்டார சாலையை முக்கிய நெடுஞ்சாலைகளில் மெதுவாக ஊர்ந்து செல்லும் போராட்டத்தை நடத்துவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டாலும் சில விமான நிறுவன ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்பதால் விமானங்கள் ரத்து செய்யப்படவும் தாமதமாக புறப்படவும் வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பெருமளவில் பங்கேற்பதால் நாடு முழுவதும் பாடசாலைகள், குறிப்பாக ஆரம்ப பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் உள்ள மருந்தகங்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபடுகின்றன. மேலும் மருத்துவமனைகளிலும் அவசர சேவைகள் தவிர்ந்து ஏனைய சிகிச்சைகளும் சேவைகளும் பாதிப்படைகின்றன. செப்டம்பர் பதினெட்டு வியாழன் போராட்டம் என்பது ஒரு நாள் முடக்கம் மட்டுமல்ல, அது தற்போதைய அரசாங்கத்தின் மீது மக்கள் கொண்டிருக்கும் அதிருப்தியை வெளிக்காட்டும் ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுகின்றது.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris இல் செப்டம்பர் பதினெட்டு அன்று போக்குவரத்து பாதிப்புகள் பற்றி அறிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ பஸ் சேவைகள் மிகவும் பாதிப்படைந்துள்ளன. ஏராத்தேபே Ile-de-France மொபிலித்தே நிறுவனம் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் மெட்ரோ சேவைகள் இலக்கம் ஒன்று நான்கு பதினான்கு என்பன சாதாரண சேவை அளிக்கும். இலக்கம் ஏழு ஒன்பது பத்து பதிமூன்று காலை ஆறு முப்பது முதல் ஒன்பது முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஏழு முப்பது வரை மட்டுமே சேவை அளிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் செப்டம்பர் பத்தாம் தேதி தொடங்கிய மக்கள் போராட்டம் பிரான்சின் நிதி நிலைமைக்கு எதிராக பெரும் போராட்டமாக வெடித்துள்ளது. எல்லாவற்றையும் முடக்குங்கள் என்ற கோஷத்துடன் தொடங்கிய இந்த இயக்கம் மக்கள் திரளும் மாபெரும் போராட்டமாக மாறியுள்ளது. விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி விவசாயிகள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். பிரான்சில் நடைபெறும் பொதுவுடைமை வேலை நிறுத்தங்கள் அரசின் நிதி கொள்கைகள் மற்றும் சமூக நல திட்டங்களில் மாற்றங்கள் குறித்து எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகின்றன. இந்த வேலை நிறுத்தங்கள் தொழிற்சங்கங்கள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் நடைபெறுகின்றன. எழுபத்தி இரண்டு வீதமான பிரெஞ்சு மக்கள் அரசின் கொள்கைகள் தொடர்ந்து இருக்கும் என்று கருதுகின்றனர். இந்த வேலை நிறுத்த போராட்டங்கள் பிரான்சின் சமூக பொருளாதார நிலைமைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. France வேலைநிறுத்த போராட்டத்தில் எட்டு லட்சம் வரையான மக்கள் நாடு முழுவதும் போராட்டத்தில் பங்கேற்பார்கள் என அறிவிக்கப்படுகின்றது. France அரசாங்கத்தில் ஏற்பட்ட மாற்றங்களால் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு இந்த போராட்டத்தை எதிர்கொள்கிறார். பிரான்சில் செபஸ்தியன் லூகோர்னு பிரதமராக பதவியேற்ற நாளில் செப்டம்பர் பத்தாம் தேதி அன்று நாடளாவிய ரீதியில் போராட்டம் நடைபெற்றது. ஆங்காங்கே தீவைப்பு சம்பவங்களும் நிகழ்ந்தன. தற்பொழுது பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு புதிய அமைச்சரவையை அமைப்பதில் ஈடுபட்டுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் அடுத்த கட்ட போராட்டம் நாட்டில் வெடித்துள்ளது. எதிர்க்கட்சிகளுடன் ஓர் உடன்பாட்டை ஏற்படுத்தி அரசாங்கத்தை அமைக்க லூகோர்னு முயற்சித்து வருகின்றார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் இரண்டாவது கட்ட பதவிக்காலத்தில் ஐந்தாவது பிரதமரை நியமித்து சாதனை படைத்திருக்கிறார். புதிய பிரதமர் லூகோர்னு பல்வேறு பிரச்சினைகளுக்கு தற்பொழுது முகம் கொடுத்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டில் நடைபெறும் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான கிளர்ச்சியாளர்கள் கலந்து கொள்வார்கள் என Paris போலீஸ் ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். செப்டம்பர் பதினெட்டு போராட்டம் தொடர்பான முக்கிய அறிவித்தலாக Paris போலீஸ் ஆணையர் இதனை வெளியிட்டுள்ளார். Paris நகரின் போலீஸ் ஆணையர் லோரோ நுனே செப்டம்பர் பதினெட்டு போராட்டம் தொடர்பாக மிகவும் கவலையடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த போராட்டத்தில் பல நூறு அல்லது ஆயிரக்கணக்கான கிளர்ச்சியாளர்கள் கலந்து கொள்ளலாம் என்றும் அவர்கள் வன்முறை செயல்பாடுகளில் ஈடுபடவும் வர்த்தக நிலையங்களை சேதப்படுத்தவும் முயற்சிக்கலாம் என்றும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. போராட்டம் Paris நகரில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பெஸ்தி சதுக்கத்தில் பிளஸ் துலா பெஸ்தியில் தொடங்கி ரிபப்ளிக் சதுக்கம் வரை, பிளஸ் துலா ரிபப்ளிக் வரை, பிளஸ் துலா நெஷியோ வழியாக நகரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக நிலையங்களை மூடுமாறு ஆணையர் கேட்டுள்ளார். வர்த்தக நிலையங்களின் முன்புறங்களை பாதுகாக்கும் வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிளாக் பிளாக் போன்ற கிளர்ச்சியாளர்கள் போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என்றும் அவர்கள் முதலாளித்துவத்தை அதற்குரிய சின்னங்களை அழிப்பதிலும் அரசு அதிகாரத்தின் சின்னங்கள், இஸ்ரேலிய அரசாங்கத்துடன் தொடர்புடைய நிறுவனங்கள் போன்றவற்றை தாக்கலாம் என்றும் போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புல்வா ரிஷா லுனுவா இந்த இடத்தில் நடைபெறும் சந்தை ரத்து செய்யப்பட்டுள்ளது.
கூடுதல் கண்காணிப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போலீஸ் தரப்பில் இருந்து வெளியாகியிருக்கின்ற அறிவிப்புகள். தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறு போலீசார் கேட்டிருக்கிறார்கள். வணிகர்களும் பொதுமக்களும் பாதுகாப்பாக இருக்குமாறும் கேட்கப்பட்டுள்ளனர். இந்த போராட்டம் பிரான்சின் பல நகரங்களில் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு போலீசாரின் புதிய யுத்த தயாரிப்பு சொந்த என்ற பீதியூட்டும் கவச வாகனங்கள் செப்டம்பர் பதினெட்டு போராட்ட களத்தில் பாதுகாப்பு பணிக்காக நிறுத்தப்படுகின்றன. சொந்த என்பது பிரெஞ்சு ஜொந்தாமேரி போலீசின் ஒரு பிரிவினர் பயன்படுத்தும் புதிய வகை பீதியூட்டும் கவச வாகனமாகும். இது ஒரு பீதியூட்டும் வாகனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் விலை ஏழு லட்சத்து நாற்பதாயிரம் யூரோ என குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினான்கு புள்ளி ஐந்து தொன் நிறை கொண்டது. கேமராக்கள், கண்காணிப்பு புகை குண்டுகள், சில சமயங்களில் இயந்திர துப்பாக்கிகள் போன்ற உயர் தொழில்நுட்ப கருவிகளுடன் பொருத்தப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் பதினெட்டில் நடைபெறும் சமூக போராட்ட நாளுக்காக France அரசு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடந்த மஞ்சள் சட்டை போராட்டங்களுக்கு பின்னர் என்றும் இல்லாத அளவுக்கு பெரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இருபத்தி நான்கு சொந்த வாகனங்கள், பத்து நீர் பாய்ச்சும் இயந்திரங்கள் பாதுகாப்பு கடமைகளுக்காக இணைக்கப்படுகின்றன. எட்டு லட்சம் போராட்டக்காரர்கள் நாடு முழுவதும் இருநூற்று ஐம்பது இடங்களில் திரள்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.